Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் paneer tikka செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள்: பன்னீர் இரநூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு மஞ்சத்தூள், தயிர் அரை கப், கொத்தமல்லி தழை, எண்ணெய், எலுமிச்சம்பழம் சாறு, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அரை கப் தயிரை ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் ஒன்றா கலக்கிக்கணும். ஒன்றா கலக்கி பன்னீரை அதில் போடணும். பன்னீரை போட்டு அதில் கலக்கிட்டு கொத்தமல்லி கொத்தமல்லியும் அதில் போட்டு ஒரு அரை ஹவர் அப்படியே ஊற வைக்கணும். பன்னீர் முப்பது நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நாம் ஸ்டிக்கில் இந்த பன்னீர் ஒன்று, பன்னீர், குடமிளகா, ஒரு வெங்காயம். இப்போ paneer tikka சொருகி வச்சுருக்கேன். இப்போ பட்டரை இதில் தேய்க்க. paneer tikka ரெடி ஆயிடுச்சு. Paneer tikka ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தான food ஈவினிங் கொடுக்கலாம் சாப்பிட. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.